Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாலாவோட இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் வணங்கான் அப்படிங்கிற படத்தோட டீசர் வெளியில் வந்திருக்கு. அந்த படத்துக்கு டீசருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட எதிர்மறையான கருத்துக்களும் நல்ல கருத்துக்களும் வந்துக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் எல்லாருடைய மனதிலையும் ஓடிக்கிட்டு இருக்கிற கேள்வி, அட நம்ம சூர்யா தானங்க முதல்ல அந்த படத்துக்கு கமிட் ஆனார், அப்புறம் ஏங்க அவர் அந்த படத்துலேருந்து நடிக்க மாட்டேன்னு விலகுனாரு, இந்த கேள்வி இன்னும் மர்மமாகவே இருக்குதே, இதுக்கு ஒரு விளக்கம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க ரசிகர்களுக்கு தாங்க இந்த கண்டென்ட்டு. அதாவது ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல சூர்யா வச்சு தான் அந்த வணங்கான் படத்தை பண்ணலாம் அப்படின்னு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணாராம் நம்ம பாலா. நம்ம சூர்யாவுக்கும் பாலாவுக்கும் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெருங்கிய நட்பு உண்டு. அதாவது நேருக்கு நேர் படத்தில் சிவகுமாருடைய மகனாக சூர்யா இருந்த சூர்யா வந்து என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டார் முதல் படத்தை நேருக்கு நேரில். இப்படி இருக்கிற நேரத்தில் சூர்யா சில சின்ன சின்ன படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சூர்யாவை வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக காமிச்சது நம்ம பாலா தாங்க. நந்தா அப்படிங்கிற படத்தில் அந்த ராஜ்கிரண் கூட சேர்ந்து அவர் வர்ற காட்சிகள்லாம் ரசிகர்கள்லாம் மிரட்ட வச்சிருப்பார் பாலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விக்ரம் கூட நம்ம சூர்யா இணைஞ்சு நடித்த பிதாமகன் அப்படிங்கிற படத்தை வந்து இன்னும் யாரால மறக்க முடியாதுங்க. அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சரோஜா தேவி பயன்படுத்தின சோப்பு டப்பா அப்படின்னு சொல்லி கலகல கலகலன்னு நம்மளை எல்லாத்தையும் ரசிக்க வச்ச நம்ம சூர்யா சக்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பார். இந்த காம்பினேஷன் திருப்பி சேருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துச்சு, வணங்கான் படம் வரப்போது, அதில் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த படம் ஆரம்பித்த நேரத்தில் நம்ம பாலா வந்து சூர்யா கிட்ட அந்த படத்தை பற்றின கதையை எதுவுமே சொல்லலையாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு நாள் வந்து பீச்சில் பாலாவை ஓட விட்டு ஓட விட்டு ஒரு ஷார்ட்டை ஷூட் பண்ணதுக்கு நம்ம பாலா ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன வருத்தம் வந்ததாகவும் அந்த நேரத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மத்தியில் வந்து நம்ம பாலா வந்து அவங்க முன்னாடி வச்சு நம்ம சூர்யாவை ஏதோ திட்டிட்டாராங்க. இதனால் கோவடைஞ்ச சூர்யா சொன்னாராம், நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த பழைய பிதாமகன் சக்தி இல்லைங்க, நான் இப்போ நான் யார் தெரியுமா, எதுக்கு அஞ்சாத ஒரு அஞ்சானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தையே வேணான்னு சொல்லி ட்ராப் பண்ணிட்டாராங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தா அந்த படம் இன்னும் பெரிய லெவலில் பேசப்பட்டிருக்கலாம். ஆனால் நம்ம அருண் விஜய் என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது படம் வந்ததுக்கப்புறம் தானங்க தெரியும்.